ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு சோ ஹாப்பி வாங்க இன்னைக்கு என்ன செய்ய போறேன்னா வேர்க்கடலை வச்சு நெத்திலி கருவாடு வச்சு குழம்பு வைக்க போறோம் எப்படி செய்யறதுன்னு பாக்கலாம் அதுக்கு நான் ஒரு நூறு கிராம் நெத்திலி கருவாடு எடுத்து வச்சிருக்கேன் பாருங்க நெத்திலி கருவாடு நல்லா கழுவிட்டு சுடத்தண்ணில ஊற வச்சு வச்சிருக்கேன் வேர்க்கடல ஒரு நூறு கிராம் சின்ன வெங்காயம் பூண்டு புளி தேவையான அளவு தக்காளி கத்திரிக்காய் பெரிய வெங்காயமும் ஒரு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன் வாங்க எப்படி செய்யறதுன்னு பாக்கலாம் முதல்ல அடுப்பத்தை வச்சு ஒரு வானிலை வச்சிருக்கேன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம் நல்ல டேஸ்டா நல்லா இருக்கும் நல்லெண்ணெய் சேர்த்திக்கோங்க அப்பதான் எண்ணெய் ஊத்துனா ரொம்ப காயணும்னு அவசியம் இல்லைங்க நான் ஏற்கனவே இந்த மாதிரி தலையும் வாலும் நல்லா கிண்டிட்டு கழுவி எடுத்து வச்சிருக்கேன் அத அதே சேர்த்திக்கோங்க எடுத்துக்கலாம் எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறம் போட்டீங்கன்னா மேல எல்லாம் தெளிச்சு வந்துரும் நீங்க வேற எந்த கருவாடு வேணாலும் சேர்த்துக்கலாம் நெத்திலி கருவாடு கொஞ்சம் டேஸ்டா இருக்கும் அதனால நான் இது சேர்த்துறேன் போல வதக்கி இருந்தா போதும் இந்த மாதிரி முறு முறுக்கா வந்துருச்சு அதனாலதான் எண்ணெய் கொஞ்சம் சேர்த்து நல்லா எடுத்துக்கலாம் அவ்வளவுதாங்க நல்லா எடுத்துட்டோம் அதே எண்ணெய் நம்ம எண்ணெய் இதே போதுமான அளவுக்கு நீங்க மறுபடியும் வேணும்னா இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம் நான் சேர்த்துல இருக்கட்டும் பாருங்க அதுல ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்திக்கோங்க வெந்தயம் சேர்த்தன உடனே நீங்க இந்த பூண்டையும் சேர்த்திருங்க அளவு பாத்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு பல்லு பூண்டு ஏழு எட்டு கட்டி எடுத்து நான் உரிச்சு வச்சிருக்கேன் பூண்டு நல்லா போற வரைக்கும் நல்லா இருக்கும் வாசமாக குழம்பு நல்லா இருக்கும் டேஸ்டாகவும் இருக்கும் அதுக்குதான் நான் பூண்டு அதிகமாக சேர்த்துருக்கேன் பூண்டு கொஞ்சம் நல்லா சவக்க வதங்கட்டுங்க பாருங்க ரொம்ப சவக்க தேவையில்ல இந்த மாதிரி ஓரளவுக்கு சவந்துட்டா போதும் இது கூட ஒரு அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்திக்கோங்க நான் சின்ன வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி உடுத்தி சேர்த்துக்கோங்க முழுசு முடிசாவே சேர்த்துக்கோங்க கட் பண்ணி சேர்க்கணும்னா கட் பண்ணி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம் ஒரு பத்து செகண்ட் போல சின்ன வெங்காயம் போட்டு கொஞ்சம் வதந்துட்டுக்கோங்க பாருங்க பத்து செகண்ட் போனா போச்சுன்னா இந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வந்திருக்கும் இப்போ நான் பெரிய வெங்காயம் இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய சைஸா எடுத்து கட் பண்ணி வச்சுக்கோங்க அதை சேர்த்திக்கோங்க நீங்க வெங்காயம் ஒன்னு ரெண்டா அரைச்சு கூட சேர்த்துலாம் நான் இப்படி சேர்த்துனா கொஞ்சம் நல்லா இருக்கும் வெங்காயம் அதுக்காக நான் இப்படி சேர்த்திக்கிறேன் இந்த மாதிரி சேர்த்து செஞ்சு பாருங்க குழம்பு செமையா இருக்கும் பாருங்க பெரிய வெங்காயம் போட்டு ஒரு பத்து செகண்ட் போல வதக்கிருக்கேன் நான் பச்சை கலக்காதான் தான் எடுத்து குடிச்சு வச்சிருக்கேன் பாருங்க அதையும் சேர்த்திக்கோங்க கொஞ்சம் நல்லாட்டோங்க எல்லாமே இந்த எண்ணெயில ஓரளவுக்கு எல்லாம் வதங்கணும் கொஞ்சம் இருபது செகண்ட் போல வதக்கி விட்டுரலாம் பாருங்க இது ஒரு இருபது செகண்ட் போல வதக்கி ஆச்சு இப்போ நான் ஒரு மூணு கத்திரிக்காய் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கேன் அதையும் சேர்த்திக்கோங்க ஒரு பத்து செகண்ட் போல நல்லா வதக்கி விட்டுருங்க இதுக்கு தேவையான ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன் போல வதக்கி தேவையான மசாலா சேர்த்துக்கலாம் மல்லிகூள் ஒரு டீஸ்பூன் சாம்பார் பொடி ஒரு டீஸ்பூன் ஒரு டீஸ்பூனுக்கு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்கேன் மிளகாய்த்தூளும் அதே ஒரு டீஸ்பூனுக்கு கொஞ்சம் அதிகமாக சேர்த்திருக்கேன் நம்ம ஏற்கனவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கோம் பார்த்துட்டு சேர்த்துக்கலாம் அடுப்பை கொஞ்சமாக சிம்ல வச்சுட்டு நீங்கள் இதே மாதிரி பிரட்டி விடுங்க கொஞ்சம் அந்த மசாலாலாம் குடிக்கிட்டோம் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க இதையும் நல்லா கலந்து விட்டுருங்க பாருங்க மசாலா எல்லாம் ஒண்ணு போல நல்லா கலந்து வந்துருச்சு தக்காளி ரெண்டு தக்காளி இந்த மாதிரி எடுத்து பேஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க சேர்த்துக்கலாம் ஒரு கொத்து கருவேப்பில இது கூட சேர்த்துக்கிறேன் கொஞ்சமா பெருங்காயம் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்திக்கோங்க நல்லா கலந்து விடுங்க தக்காளி பச்சை வாசம் போற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க பாருங்க தக்காளி பச்சை வாசம் போயிடுச்சு ஒரு பத்து இருபது செகண்ட் வதக்குனா போதுங்க இப்போ நான் ஒரு எலுமிச்சு பெரிய எலுமிச்சம் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து நான் இந்த மாதிரி கரைச்சி வடிகட்டி வச்சிருக்கேன் அதை சேர்த்துக்கோங்க நான் திக்கா எடுத்துட்டு இருக்கனால பாத்துட்டு சேர்த்துக்கலாம் குழம்புக்கு இது கூடவே நம்ம வறுத்து வச்சிருக்கிற கருவாடியும் சேர்த்துக்கோங்க இது கூடவே இப்ப வேக வந்து அதனுடைய உப்பு காரம் எல்லாம் நல்லா புடிச்சிருக்கோம் அதுக்காக தான் நான் இப்பயே சேர்த்துக்கிறேன் நம்ம வறுத்துட்டோம் இல்லைங்களா அதனால கொலையாது அவ்வளவு சீக்கிரம் நல்லா வதக்கி விடுங்க எல்லாத்தையும் சேர்த்தி நான் என்ன கொஞ்சம் ஒரு கால் டீஸ்பூன் உப்பு தூளுப்பு உப்பு சேர்த்துக்கிறேன் இதுக்கு தேவையான கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம் நல்லா வதக்கியாச்சு நான் தக்காளி அரைச்சேன் மிக்சிலேயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்து எடுத்துக்கேன் ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்திக்கிறேன் நல்லா கலந்து விடுங்க உங்களுக்கு காரம் வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்திக்கலாம் இது காய் எல்லாமே நல்லா உப்பு காரம் பிடிச்சி நல்லா காய் வந்து தண்ணியெல்லாம் ஓரளவுக்கு வத்தி வந்த பிறகு பார்க்கலங்க முடி வச்சிடலாம் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு பார்க்கலங்க பத்து நிமிஷம் ஆயிடுச்சு இப்போ நம்ம எடுத்து காய் எல்லாம் வெந்து போச்சு நான் தேங்காய் ஊத்தாமதான் சமைச்சிருக்கேன் நீங்க தேங்காய் வேணும்னா சேர்த்திக்கலாம் தேங்காய் ஊத்தாமே குழம்பு பறங்க எனக்கு இவ்வளவு கிடைச்சிருக்கு அவ்வளவுதாங்க நல்லா கலக்கி விட்டி இந்த புளியோட எரிச்சல் இல்லாம இருக்கிறதுக்கு புளி குழம்பு புளியோட எரிச்சல் இல்லாம இருக்கிறதுக்கு நான் ஒரு சின்ன எலுமிச்சுளை சைஸ் அளவுக்கு ஒரு துண்டு வெள்ளம் எடுத்து சேர்த்திக்கிறேன் நல்லா கலந்து விட்டுருங்க நல்லா கலந்து கலந்துச்சு இப்ப நம்ம கடைசியா பத்தம் தொழில கருவாப்பிலையும் தூக்கலாம் அவ்வளோதாங்க இப்ப ஒரு பிளேட்ல நம்ம சர்வ் பண்ணிட்டு பார்க்கலங்க அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம் அவ்வளோதாங்க சூப்பராக நம்மளுடைய கருவாட்டு குழம்பு ரெடியாகிடுச்சு வேர்க்கடலை கருவாட்டு குழம்பு சுட சுட சாதத்து கூட போட்டு பிசஞ்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் அருமையாக இருக்கும் ஒரு தடவை நீங்களும் இதே மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் நம்ம ஸோ ஹேப்பி சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க தேங்க் யூ